DD Tamil தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். எத்திக்கும் தித்திக்கும் முருகா நிகழ்ச்சியில் முருகப்பெருமான் அருளுகின்ற திருத்தலங்கள், முருகனது அடியார்கள், இவையெல்லாம் ஒவ்வொன்றும் நமக்கு கேட்க கேட்க அத்துணை ஆனந்தமாக காணப்படுகிறது. முருகன் அப்படிங்கிற வார்த்தைக்கே இனிமை அப்படின்னு அர்த்தம். அது முருகன் சம்பந்தமான அனுபவங்கள் எல்லாமே நமக்கு இனிமைதான். எத்தனையோ திருத்தலங்களை முருகப்பெருமான் குடிகொண்டாலுமே ஒவ்வொரு கோவிலில் முருகப்பெருமான் குடிகொண்டதற்கு ஒரு தனி காரணம், ஒரு தலபுராணம் உண்டு இல்லையா? நம்ம அப்படி தானே பார்க்குறோம். இப்போ திருச்செந்தூர் அப்படின்னா வியாழ பகவானது வேண்டுகோளின்படி முருகப்பெருமான் இந்த இடத்துல உட்கார்ந்து கொண்டான் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஒரு ஒரு கோவிலுடைய தலபுராணத்திற்கும் ஒரு காரணம் உண்டு. இன்னைக்கு நம்ம தரிசனம் பண்ண போகிற முருகப்பெருமானுடைய திருத்தலம் ஒரு நான்கு திருத்தலம் அப்படியே தொடர்ச்சியாக இருக்கும். சிக்கல், எட்டுக்குடி, எண்கண், புறவாச்சேரி அப்படின்னு நாலு கோவில். இந்த நாலு கோவிலுமே முருகப்பெருமான் பிரதானமாக அருளக்கூடிய ஆலயங்கள். இந்த நாலு கோவில் எங்கே இருக்கு? திருவாரூர், நாகப்பட்டினம் எல்லாத்துக்கும் பக்கத்தில் பக்கத்தில் இந்த நான்கு கோவில்களும் இருக்கு. நமக்கு என்ன ஒரு நமது கலாச்சாரத்தில் நமது வழிபாட்டில் என்ன ஒரு நம்மக்கிட்ட ஒரு மைனஸ் அப்படின்னா, பல தகவல்கள் செவி வழியாக பரிமாறப்படுகின்றன, டாக்குமெண்டேஷன் கிடையாது. இப்போ சில கோவில் பார்த்தீங்கன்னா கல்வெட்டு இருக்கும், தாமிர செப்பு பட்டயம்னு ஒன்று இருக்கும், ஏதோ ஒரு விதத்தில் ஒரு குறிப்பு இருக்கும், அதை ஆதாரமாக வைத்துக்கொண்டு சொல்லலாம். ஆனால் இந்த நான்கு கோவில்களை தொடர்பு படுத்தி சொல்லக்கூடிய சம்பவத்திற்கு எழுத்துப்பூர்வமான ஆதாரம் எதுவுமே கிடையாது. இவை எல்லாமே செவி வழியாக சொல்லப்படுபவை. இதில் சிக்கல் முதல் திருத்தலம் சிக்கல். என்னடா ஒரே சிக்கலாக இருக்குது நம்ம சொல்லுவோம். ஏதான ஒரு வேலை ஆரம்பித்து அது முடியல அப்படின்னா என்ன ஒரு சிக்கலை படும் போல இருக்கு அப்படிம்போம். கிட்டத்தட்ட அதே சிக்கல் தான் இந்த ஊருக்கு பெயர் வருவதற்கு காரணம். சிக்கல் சிங்காரவேலன் அப்படின்னு அங்கே இருக்கிற முருகப்பெருமான் பேரை சொல்லியாச்சு அப்படின்னாலே நம்ம அத்தனை பேருக்கும் கந்தசஷ்டி சூரசம்ஹாரம் நினைவுக்கு வரும். சிக்கலில் வேல் வாங்கி செந்தூரில் சம்ஹாரம் அப்படின்னு சொல்லுவோம்.
திருச்செந்தூர் போய் அசுர படைகளை முருகப்பெருமான் சம்ஹாரம் செய்வதற்கு முருகனுக்கு வேல் என்கிற ஆயுதத்தை யார் கொடுத்தாங்க அப்படின்னா, சிக்கல்ல இருக்கக்கூடிய வேல் நெடுங்கண்ணி, முருகப்பெருமானுடைய தாயார் பராசக்தி. இந்த அம்மா தான் வேல் கொடுக்கிறார். இங்க இருக்கிற ஈஸ்வரன் பேரு நவநீதேஸ்வரன் பேர். அந்த காலத்துல சோழ ராஜாக்கள் ஆண்ட பகுதி. சோழர்களுக்கு சிவபக்தி ஜாஸ்தி, முருகன் மேலேயும் பக்தி ஜாஸ்தி. அந்த காலத்தில் நாயக்க மன்னர்கள் ஆண்ட காலத்தில், தஞ்சாவூர் பகுதியை ஆண்ட காலத்தில் அவர்களுக்கு கப்பம் கட்டக்கூடிய ஒரு சிற்றரசனாக, ஒரு சோழ மன்னனாக இருந்தான் ஒருத்தன். அவன் பேர் முத்தரசன் அப்படின்னு பேர். முத்தரசன் ஒரு சிற்றரசன். நாயக்க மன்னருக்கு கப்பம் கட்டணும், பக்தி ஜாஸ்தி இவனுக்கு. இந்த ராஜா முத்தரசன் ஒரு நாளைக்கு கோவில் தரிசனம் பண்ணுறதுக்காக சிக்கலுக்கு வரான். சிக்கல் கோவிலுக்கு வரான். அது வரைக்கும் சிக்கல்ல முருகப்பெருமானுக்கு சந்நிதி கிடையாது. யாரு? நவநீதேஸ்வரர், வேல்நெடுங்கண்ணி சுவாமி, அம்பாள் தான். அவன் இந்த கோவிலுக்கு வந்தோடனே இந்த கோவிலோட தலபுராணத்தை கேட்கிறான். அங்கே இருக்கிற அர்ச்சகர்கள் சொல்கிறார்கள், மன்னா வசிஷ்டர் அப்படிங்கிற மகரிஷி இந்த இடத்துக்கு வந்தார், ஒரு யாத்திரையாக வந்தார். இங்கே சிவனை வணங்கணும், சிவனை பிரதிஷ்டை பண்ணணுங்கிறதுக்காக காமதேனுவை வரவழைச்சார். தீர்த்தம் வேணுமே, அந்த காமதேனு தனது பாலால் அந்த திருக்குளத்தை நிரப்பியது. யோசிச்சு பாருங்க, ஒரு குளம், குளத்துல தண்ணி இருக்கும். ஒரு குளம் முழுக்க காமதேனுவுடைய பால் இருந்தால் எப்படி இருக்கும்? இந்த குளம் முழுக்க எப்படி இருக்கும்? வெள்ளை வெளியேர்னு இருக்கும். அந்த பாலை அந்த பாலில் திரட்டி வெண்ணெயாக்கினார் யார்? வசிஷ்டர். இந்த பால் கொஞ்சம் எடுத்து திரட்டி வெண்ணெயாக்கி அந்த வெண்ணெய் அப்படியே ஒரு சிவலிங்கமாக இந்த திருத்தலத்தில் வச்சார். அதுக்கு வழிபாடு பண்ணினார். வழிபாடு பண்ணும் பண்ணிச்சுட்டு இந்த திருத்தலத்திலிருந்து புறப்படலாம்ங்கிற போது இவர் எடுக்கிறார், இந்த லிங்கத்தை எடுக்கிறார், பெயர்த்தெடுக்க முற்படுகிறார். வரல, புதஞ்சு போச்சு. அந்த லிங்கத்தை எடுக்கிறதுல அவருக்கு சிக்கல் வந்துடுச்சு. பாருங்க, சிக்கல். இதனால தான் இந்த ஒரு பேர் சிக்கல். அந்த லிங்கத்தை பெயர்த்து எடுப்பதில் வசிஷ்டருக்கு ஒரு சிக்கல் வந்த காரணத்தினால் இந்த ஊர் பேர் சிக்கலாச்சு. அந்த லிங்கமும் இதே இடத்துல நிலை கொண்டு போச்சு. அந்த லிங்கத்தை தான் நீங்கள் தரிசனம் பண்ணுறீங்க. வசிஷ்டர் பிடிச்ச லிங்கம் இது அப்படிங்கிறாங்க ஆலய அர்ச்சகர்கள். கோவிலை தரிசனம் பண்ணுறான். இந்த முத்தரசன் தரிசனம் பண்ணி முடிச்சுட்டு, இவ்வளோ சிறப்பு வாய்ந்த கோவிலில் முருகப்பெருமான் விக்கிரகம் இல்லையே அப்படின்னு கேட்கிறான். ஆமா ராஜா, இங்கே முருகப்பெருமான் திருவடிவம் கிடையாது, எங்களுக்கும் ரொம்ப ஆசை, அந்த குமரனுக்கு இங்கே ஒரு கோவில் வரணும்னு எங்களுக்கும் ஆசை அப்படின்னு சொல்லுவாங்க.
சொன்ன உடனே என்ன பண்ணுவாங்க, இந்த ராஜா சொல்கிறா, நானே இங்கே பண்ணி வைக்கிறேன், முருகப்பெருமான் நானே பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆலயத்தை விட்டு வெளியில் வருவான். வெளியில் வந்தோன்னே தன்னோட மந்திரிமார்கள் படைகள்கிட்ட கேட்பான், ஒரு சிலை பண்ணணும் முருகப்பெருமானுக்கு இந்த ஆலயத்தில், இந்த இடத்துல யார் நல்ல சிற்பி, யார் நல்ல ஸ்தபதி இருக்காங்க அப்படின்னு கேட்பான். அவங்க ஊர் மக்கள்கிட்டெல்லாம் கேட்டுட்டு வெண்ணாற்றங்கரை ஓரமாக ஒரு ஸ்தபதி இருக்கார், அவர் தான் இந்த பகுதியிலேயே மிக அற்புதமான சிற்பங்களை தயார் செய்யக்கூடியவர், நம்ம அவரை போய் அணுகலாம் அப்படின்னு சொன்னோன்னு இந்த ராஜா அவர்கிட்ட போவான். வெண்ணாற்றங்கரை ஓரமாக ஒரு அற்புதமான ஸ்தபதியுடைய சிற்பச்சாலை. இங்கே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சிற்பமும் அவர் வடித்து வச்சிருக்கிற ஒவ்வொரு சிற்பத்தை பார்த்தாலுமே அத்தனை தத்ரூபமாக காணப்பட்டதாம். ஒரு அம்பாள்னா ஒரு அம்பாளா ஒரு பெண்ணே எழுந்தருளிருக்காளான்னு ஒரு சந்தேகம் வரும். அது போன்ற ஒவ்வொரு சிற்பத்தையும் அந்த அளவுக்கு தத்ரூபமாக அந்த சிற்பி வடித்து வச்சிருக்கார். ராஜா போய் பார்க்கறான், சிற் இந்த முத்தரசன் பார்க்கறான். ஆச்சரியமா இருக்கு அவனுக்கு, இப்படியும் சிற்பம் பண்ண முடியுமா, இந்த அளவுக்கு தத்ரூபமாக செய்ய முடியுமா அப்படின்னு அவனுக்கு ஆச்சரியம். அவன் அவர்கிட்ட சொல்லுவான், ஸ்தபதியாரே, இங்கே பக்கத்தில் சிக்கல் திருத்தலத்தில் முருகப்பெருமானுக்கு ஒரு சிலை வடிக்கணும், ஒரு விக்கிரகம் வைக்கணும், அதுக்காக தான் உங்ககிட்ட நான் வந்திருக்கேன், நீங்கள் பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிறான். அந்த ஸ்தபதிக்கு சந்தோஷமான சந்தோஷம். அவர் சொல்கிறார், எங்கள் குடும்பமே எங்கள் பரம்பரையே முருகனது பக்தர்கள், முருகனது பக்தர்கள். என்னுடைய பெயர் சில்பா சில்பின்னு சொல்லுவாங்க, என்னுடைய பெயர். முருகன் விக்கிரகம் வடிக்கிறதுனா நாங்கள் பெற்ற பேர், அதுவும் இந்த ஆலயத்தில் வைக்கணும்னா எங்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷம், நானே பண்ணித்தரேன் ராஜா அப்படிம்பார். சிலையை தயார் பண்ணுங்க அப்படிம்பார். சிலையை தயார் பண்ணி முடிச்சிருவார். கொஞ்ச காலில் ஒரு கல் அழகாக எடுப்பார், ஒரு கல்லை தேர்ந்தெடுப்பார். ஒரு கல்லை தேர்ந்தவுடத்தனே சிலை பண்ணணும். சிலை பண்ணுனா முருகனுக்கு ஒரு முகமா, ரெண்டு முகமா, மூணு முகமா, ஆறு முகமா சந்தேகம் வரும். ரெண்டு கையா, நாலு கையா, ஆறு கையா சந்தேகம் வரும். ஒவ்வொரு கைகளில் என்ன ஆயுதம் இருக்கும், அபயம் எங்கே, இதெல்லாம் நமக்கு சந்தேகம் வரும். இது புதுசாக வடிக்கக்கூடிய சிற்பம். அந்த ஸ்தபதி இந்த முருகனை எப்படி வடிக்கலாம்னு யோசிக்கிற போது அன்றைய தினம் இரவு கனவுல முருகப்பெருமான் வருவான் அந்த ஸ்தபதிக்கு. ஸ்தபதியாரே, இந்த சிக்கல் ஆலயத்தில் வைக்கக்கூடிய என்னுடைய திருவுருவத்தை ஆறு முகங்களாக நீ வடிச்சிடு. ஆறு முகம், பன்னிரெண்டு கரங்கள், என்னென்ன ஆயுதங்கள், இப்போ எப்படி இருக்கணும் முருகப்பெருமானே சொல்கிறான், ஸ்தபதிக்கு சொல்றான். அடுத்த நாள் என்ன பண்றார், ஸ்தபதி தன்னோட வேலையை ஆரம்பிக்கிறார். ஏன்னா ஒரு சிலை எப்படி வடிக்கணும், எத்தனை முகங்கள் இருக்கணும், எல்லாமே முருகப்பெருமானே சொல்லியாச்சு, தகவல் எல்லாமே கிடைச்சாச்சு.
எல்லா டேட்டாவும் கிடைச்ச பிறகு அடுத்து நம்ம ப்ராசஸ் பண்ண வேண்டியது தான். நமக்கு தேவையான தகவல்கள் கிடைக்கல அப்படின்னா தான் நம்ம அந்த தகவல்களை திரட்டுறதுல நேரம் அதிகம் செலவு பண்ணணும். இங்கே எல்லாமே கிடைச்சாச்சு. ஸ்தபதி சிலையை வடிக்க ஆரம்பிக்கிறார். நாட்களாக நாட்களாக அந்த சிலை ரொம்ப தத்ரூபமாக அற்புதமாக அமைந்து முடிகிறது. ரொம்ப அற்புதமாக வருது. சொல்லணுமா இந்த ஸ்தபதியை பற்றி ஊரில் அத்தனை பேருமே அந்த அளவுக்கு சொல்கிறாங்க. இவர் கைப்பட்டாலே அந்த சிலைக்கு அப்பேற்பட்ட ஒரு உயிர்ப்புத்தன்மை வரும்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு சிலை அற்புதமாக வந்தாச்சு. ராஜாவுக்கு தகவல் போகிறது. முத்தரசன் வந்து பார்க்குறான், இந்த சிலையை பார்க்குறான். இந்த சிலையை பார்த்து வியந்து போகிறான். என்னடா அது, முருகனே வந்து மயில் மேலே உட்கார்ந்துருக்கிற மாதிரி இருக்கே, ஆறுமுகன் மயில் மேலே அமர்ந்த திருக்கோலத்தில் என்னடா இந்த அளவுக்கு இருக்கேன்னு ராஜா ஆச்சரியப்படுறான். ஊர் மக்கள் அத்தனை பேரும் பார்க்கிறார்கள். இந்த ஸ்தபதியோட சிற்ப சாலைக்கு வந்து அந்த முருகனை தரிசிக்கிறார்கள். கோவிலில் ஒரு கும்பாபிஷேகத்திற்கு ஒரு நாள் பார்த்து பிரதிஷ்டை பண்ணி கும்பாபிஷேகத்தை பண்ணுறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க அப்படின்னு ஸ்தபதி கிட்ட சொல்கிறான். கோவிலில் இருக்கிற அன்பர்கள்கிட்டையும் இந்த ராஜா முத்தரசன் சொல்கிறான். கோவிலுக்கு கொண்டு போயாச்சு, கோவிலில் பிரதிஷ்டை பண்ணியாச்சு, கும்பாபிஷேகமும் நடந்து முடிந்தாயிற்று. சிக்கலுக்கு முருகப்பெருமான் வந்தாச்சு. எல்லாம் என்ன சொல்றாங்க, இந்த ஸ்தபதி அப்படி புகழ்கிறார்கள். இது போன்ற ஒரு சிலையை பண்ணுவதற்கு ஒருத்தர் இருக்கார் அப்படின்னா முருகனுடைய அருள் பெற்றவராகத்தான் இருக்க முடியும். முருகனுடைய அருள் இல்லாமல் இத்தனை உயிர்ப்புத்தன்மையுடன் இந்த சிற்பத்தை பண்ணவே முடியாது என்று அனைவரும் யாரை புகழ்கிறார்கள்? ஸ்தபதியை புகழ்கிறார்கள். இந்த சிலை இந்த கோவில்ல வருவதற்கு காரணம் யாரு? முத்தரசன் என்கிற சிற்றரசன். ஒரு ராஜா அப்படின்னா என்ன பெரிய ராஜாவா நம்ம கேட்போம். யாரோ ஒருத்தர் உட்காந்த இடத்துல நமக்கு அந்த காஃபியை கொண்டு வாப்பா, அந்த தட்டை கொண்டு வான்னு, பெரிய ராஜாவா நீ எந்திரிக்க மாட்டியோ, போய் எடுத்துக்கோ அப்படிம்போம். ராஜானா என்ன? அதிகாரம். முத்தரசன் சாதாரணப்பட்டவனா? அவனும் ஒரு சிற்றரசன், ஒரு ராஜா. அவன் சொல்லித்தான் இங்கே இந்த சிற்பமானது பிரதிஷ்டை ஆகி இருக்கிறது. ஆனால் அவனுக்கு என்ன தெரியுமா தோன்றது? என்னடா நாம தான் வைக்க வச்சோம், சபதியை பிடிச்சி எல்லாம் பண்ண வச்சு இங்கே பிரதிஷ்டை பண்ணினோம், பொருட்செலவெல்லாம் பண்ணினோம், அரசாங்கத்திலேருந்து பண்ணினோம், ஆனால் எல்லாரும் அந்த சிற்பியை புகழ்கிறார்களே வந்துடுச்சு. அவன் மனசுக்குள்ள ஒரு எண்ணம் வந்தாச்சு, எல்லாம் ஸ்தபதியை புகழ்கிறார்களே அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு ஒரு இது வந்துடுச்சு. அவன் என்ன நினைக்கிறான், இந்த முத்தரசன் என் மனசுக்குள்ள என்ன நினைக்கிறான், இந்த ஸ்தபதி நாம் சொல்லி இந்த சிலையை பண்ணியிருக்கார், காலாகாலத்திற்கும் இனி அடுத்தடுத்து வரக்கூடிய காலத்திலும் சிக்கலில் இருக்கக்கூடிய இந்த முருகப்பெருமான் திருவடிவத்தை முத்தரசன்தான் பிரதிஷ்டை செய்தான், முத்தரசன்தான் வைத்தான் அப்படின்னு எதிர்காலம் பேசணுங்கிறதுக்காக இந்த சிற்பியுடைய புகழை குறைக்கணும் அப்படின்னு திட்டம் போடுறான். எப்படி திட்டம் போடுறான்? கும்பாபிஷேகம் முடிஞ்சாச்சு. கும்பாபிஷேகம் முடிஞ்ச உடனே என்ன பண்ணுறாங்க மக்கள்லாம் அந்த சிற்பியை பாராட்டுறாங்க. சபதியாரே, நீங்கள் ரொம்ப பிரமாதமாக பண்ணிட்டீங்க, உங்களுக்கு இந்த ராஜா பெருத்த வெகுமதியெல்லாம் கொடுப்பான் போல இருக்கு, உங்களை அரசவைக்கு வர சொல்லி ஆள்லாம் அனுப்ப போகிறதா சொல்கிறாங்க அப்படிலாம் சொல்கிறாங்க. இந்த சிற்பிக்கு ஒரு சந்தோஷம். ஒரு ஒரு கிரியேட்டருக்கு இருக்காத, ஒரு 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 பொருளை தயார் பண்ணவருக்கு ஒரு ஒரு சின்ன பெருமை இருக்காத, அது இந்த சபதிக்கும் இருக்குது. ஆகா, ராஜா கூப்பிட போகிறார், நமக்கு ஏதான சன்மானம் கொடுப்பார், நமக்கு வெகுமானம் கொடுப்பார், அந்த சபையில் நம்மளை பாராட்டுவார் அப்படிலாம் ஸ்தபதி நினைக்கிறார். சபதி அரண்மனைக்கு போகிறார், முத்தரசனுடைய அரண்மனைக்கு போகிறார். அந்த அரண்மனைக்கு போன உடனே ராஜா பார்க்கறான், ஸ்தபதியை பார்க்கறான். ரொம்ப நல்லா பண்ணி முடிச்சிட்டீங்க ஸ்தபதியாரே, உங்களுடைய சிற்பம் பலரும் பாராட்டும்படி இருக்கு. இந்த சமயத்தில் உங்ககிட்ட நான் ஒரு வேண்டுகோள் வைக்கணும்னு ஆசைப்படுறேன் அப்படிங்கிறான். உடனே ஸ்தபதி நினைக்கிறார், சரி இன்னொரு முருகன் விக்கிரகம் பண்ண சொல்லுவார் போல இருக்கு வேற ஏதோ கோவிலுக்கு, சொல்லுங்க நான் அடுத்து என்ன பண்ணணும் அப்படிங்கிறார் ஸ்தபதி. இல்லை இல்லை, இவ்வளவு அற்புதமான முருகப்பெருமான் விக்கிரகத்தை நீங்கள் பண்ணி கொடுத்தீங்க, நான் சொல்லி பண்ணி கொடுத்தீங்க, என்னுடைய புகழ் காலா காலத்திற்கும் நிலைக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். என்னுடைய புகழ் நிலைக்கணும் காலாகாலத்திற்கும். என்னுடைய புகழ் காலாகாலத்திற்கும் நிலைக்கணும் அப்படின்னா இதன் பிறகு அடுத்து ஒரு சிற்பத்தை நீ தயார் செய்யக்கூடாது அப்படிங்கிறான். ஒரு சிற்பிகிட்ட போய் நீ சிலையே பண்ணக்கூடாது அப்படின்னா எப்படி இருக்கும்? ஒரு கிரியேட்டர்கிட்ட ஒரு நல்ல உணவு சமைக்கக்கூடிய ஒருத்தர் நீங்கள் நாளையிலேருந்து சமையலே பண்ணக்கூடாதுன்னா எப்படி இருக்கும்? அதுபோல் அந்த சிற்பி நினைக்கிறார், என்னடா அந்த ராஜா இப்படி பேசுகிறான்னு. இதன் தொடர்ச்சி என்ன? நாளைய எத்திக்கும் தித்திக்கும் முருகா நிகழ்ச்சியில் காணலாம். நன்றி, வணக்கம்.